இருக்காங்க. பாஜக வந்து ஒரு பலம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திமுக வந்து இப்ப பலமாயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களை சேர்த்துக்கிறதுக்கு வந்து உங்களுடைய தனி சின்னத்துல போட்டியிட்டா சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்ற பேச்சும் அடிபடுது.
யாரு சேர்த்துக்கிறதுக்கு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக சின்னத்துல இவங்களை சேர்த்துக்க முடியாது, தனி சின்னத்துல போட்டியிடுறதுனா இதெல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு.
ஏமா உங்க கேள்வியே தவறுமா. பழனிசாமியே முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சி ஆரம்பித்ததே பழனிசாமியின் துரோகத்துக்கு எதிராகத்தான். அதனால அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதுங்கிற கேள்வியே கிடையாது. இங்க தேவையில்லாம அவர் சேர்த்துக்கணுங்கிறத தாண்டி நாங்க சேரவே விரும்பல. அதனால அது அந்த கேள்வியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேர்தல் நெருங்குது, உங்களோட முடிவு எப்படி சார் இருக்க போகுது? ஏன்னா இப்போ கால போற போக்குல சொல்றதா சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே.
வெயிட் பண்ணுங்க, இன்னும் காலம் இருக்கு. உறுதியாக நாங்க எங்களோடு சில கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், நீங்க எடுக்கிற முடிவு.
அதை முடிச்சு அதை முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்லயோ ஜனவரியிலேயோ ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். சில பேர் நான் ஊடகங்கள்ல பாக்குறப்ப டிபேட்ல டிடிவி தினகரன் தான் தவெக கூட்டணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய மன ஆசைக்கு பேசுகிறேன், அது உண்மை இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை. கூட்டணிக்காக அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உண்மை. ஆனா எந்த கட்சி எது என்பதை நான் இப்போது சொல்வது நாகரிகமாக இருக்காது. ஏன்னா கூட்டணி முடி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு சொல்வதுதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.